ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து சொன்னேன், ஒரு 2 நாள் வந்து கோயம்புத்தூர் போயிட்டு திரும்பி பொள்ளாச்சி வந்துடுவேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ 2-3 நாள் வந்து பெரியக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி திருப்பியும் பொள்ளாச்சி வந்தாச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம். குயிக்காக வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து நான் ரெண்டே ரெண்டு பட்டை குட்டி குட்டியாக எடுத்து வச்சுக்கிறேன். 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் சோம்பு எப்பவும் போல் இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சோம்பு பார்த்திங்கன்னா இந்த தடவை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கும்போது ரோஸ்டேடு ஃபெனல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு பாருங்கள். வறுத்து, நான் வறுத்தது ரோஸ்டேடும் சோம்பு இருக்குது. அதனால் நீங்கள் இது தேவைப்பட்டால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போது இடித்த பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 4-5 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஒரு 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி, மீடியம் சைஸ் வெங்காயம், பெருசாக இருந்தால் ரெண்டே ரெண்டு போதும், அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து இப்போ நம்ம வந்து மசாலா தான் செய்ய போகிறோம். வெங்காயம் அதிகமாக வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கணும், சாஃப்டாகணும். அதுக்காக உப்பு சேர்த்திட்டு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் மசாலா நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப வந்து ட்ரையாக வந்து வதங்கக்கூடாது. இப்போ இந்த அளவு இப்போ சிம் பண்ணி தான் வச்சுருக்கிறேன் நான். இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும், கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஒரு அரை டம்ளர், குட்டி டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திருக்கிறேன்.
இப்போ வெங்காயத்தில் வந்து தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா? இது என்ன வதங்காமையே தண்ணி ஊற்றுறீங்கன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். இது வந்து ஒரு ஹோட்டலில் வந்து டிப் சொன்னாங்க, அதை கேட்டு வந்து தான் நான் அது மாதிரி பண்ணலான்னு சொல்லி பண்ணுறேன். தண்ணி ஊற்றும் போது ரொம்ப ட்ரை ஆகாமல் வெங்காயம் வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகும். அந்த நம்ம வந்து இன்றைக்கி பூரி மசாலா தான் செய்கிறேன், அதுக்காக. அதுக்கப்புறம் தான் தக்காளி வந்து போடணும். முதல்ல தக்காளி போட்டுட்டோம்னா ரொம்ப வந்து வதங்கிடும் வெங்காயம், அது நல்லா இருக்காது. அதுக்காக தான் இப்போ அப்படி போட்டால். இது ஒரு டிப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து
தக்காளி ஒரு பெரிய தக்காளியில் ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்திக்குது, அதையும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி ரொம்ப மசிஞ்சு வரணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு சாஃப்டான போது. இப்போது கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தி வைக்கிறேன். சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறோம், அதனால் கரம் மசாலா மட்டும் போதும், காரத்துக்கு வேறு எதுவும் வேண்டாம். இப்போது நல்லா பாயில் பண்ணி உரித்து மசிச்சு வச்சக்கூடிய உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன் நான், மீடியம் சைஸு. அது சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம். கிழங்கு வந்து அங்கங்கே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் மசாலா. ரொம்ப வந்து மசியக்கூடாது. அதனால தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக விட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு.
பசிக்குதா? வந்தாச்சு பாப்பா. கோயம்புத்தூராக இருந்தால் சீக்கிரம் சாப்பிட்ருப்பீங்க நீ உங்கள் டாடி ரெண்டு பேர்.
இப்போ என்ன இப்போ என்ன லேட்டெல்லாம் இல்லை, 9 o'clock தான் ஆச்சு.
இங்கே லேட் ஆயிடுச்சு.
ஏத்தங்கம்.
அங்கே ரெண்டு பேரும் பசி தாங்க மாட்டாங்க, அதனால சீக்கிரமாக செஞ்சு.
சரி, அவ்வளோதான், ரெடி ஆயிடும் சீக்கிரமே. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்குது. ஒரு தடவை வந்து கலந்து விட்டுடலாம். கொதிச்சுட்டுக்கிட்டு அடுத்த பர்னரில் வச்சுட்டேன். இங்கே எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிற பூரிக்கு. இப்போது வந்து அந்த மசாலாவுக்கு பொட்டுக்கடலை வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி பவுடராக அரைச்சாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் போதும். இப்போ தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம அந்த கொதிச்சிட்ருக்கக்கூடிய அந்த மசாலாவில் ஊற்றிக்கலாம். இது சேர்த்தும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கொதி வந்தால் போதும், அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துச்சு பாருங்கள். இங்கே எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. மிதமான சூட்டில் எண்ணெய் இருக்கும்போதே நம்ம வந்து பூரி வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரே மாதிரி சைஸுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் கோதுமை மாவு. பூரிக்கு வந்து கோதுமை மாவு பிசைஞ்ச உடனே போட்டுடணும். சப்பாத்திக்கு தான் ஒரு அரை மணி நேரம் நம்ம வைக்கணும். இப்போ மசாலா ரெடி, மூடி வச்சிடலாம். இப்போ பூரிக்கு வந்து இந்த அளவு உருட்டிக்கலாம். சைஸ் குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லா ப்ளஃபியாக வரும். இந்த திக்னஸில் போட்டுக்கலாம். மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி போட்டால் தான் பூரி வந்து நல்லா புஸ் புஸ்ஸுன்னு சூப்பராக வரும். குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது அடுத்த பூரி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பூரிகளையுமே நல்லா போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்கனால பூரி தான் சாப்பிட விரும்புவாங்க சப்பாத்தி விட.
பாப்பாவுக்கு முதல்ல ரெடி பண்ணி கொடுத்துருக்கலாம், நம்ம லேட் ஆக்கிட்டோம்.
பசி இருக்குதும்மா, என்னம்மா ஒன்றா செஞ்சுட்டு இருக்கீங்க?
இந்த புளி சூடு சூடு.
இன்னும் செஞ்சிட்ருக்குறோம், நீ எடுத்துகிட்டு போ. சூடு பார்த்து கொண்டு போ. கொண்டு வந்து வைக்கட்டா டேபிள்.
இப்போது எல்லா பூரியுமே நம்ம வந்து போட்டுட்ருக்குறோம். எல்லாருமே சாப்பிட வேண்டியது தான். தியா பாப்பா வந்து பூரி வாங்கிட்டு போயாச்சு. அவள் வந்து பசி தாங்க மாட்டான்னு அவளுக்கு முதல்ல போட்டு கொடுத்தாச்சு. அடுத்தது எங்களுக்கு எல்லாமே நான் போட்டாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா மிதமான சூட்டில் இருக்கும்போது தான் அந்த பூரி நல்லா வருது அப்படிங்கிறது தெரியுது. கொஞ்சம் எண்ணெய் சூடு கம்மியானாலும் வராது, அதிகமானாலும் வராது. இப்போ இந்த மாதிரி ஃப்ளஃபியாக பூரி வந்து சாஃப்டாகவும் இருக்கும், ஃப்ளஃபியாகவும் இருக்கும். போட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட்டு. அதே மாதிரி அருமையான ஒரு மசாலா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போடக்கூடிய எல்லா வீடியோஸ் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோஸை பாருங்கள்.
பூரி ரெடி, மசாலாவும் ரெடி. சாப்பிட்லாம் வாங்க.